நடிகர் ajithkumar, அதாவது இதுவரைக்கும் தமிழ் சினிமா தோன்றிய காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ajith மாதிரி ஒரு வித்தியாசமான நடிகனையோ ஒரு மனிதரையோ பார்த்துடவே முடியாது. வித்தியாசமான நடிகர்னா இந்த கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணி கேரக்டர் விதவிதமாக பண்ணுற கமல் மாதிரியோ விக்ரம் மாதிரியோ சூர்யா மாதிரியோ அப்படி சொல்ல கிடையாது. ஒரு தனித்தன்மையான குணாதிசயம் கொண்ட ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய அடிப்படை குணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க எல்லாருமே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா மற்றவர்களை மதிக்கும் மாண்பு பண்பு. இது இன்னைக்கு நேரத்தில் அவருடைய முதல் படமான அமராவதியில் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அடுத்தவங்க வந்து ஒரு டைரக்டராக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, சினிமாவுக்கு சம்பந்தமே இல்லாத தன்னுடைய ரசிகனை எங்கேயாவது மீட் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு ஈக்குவலாக ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு ajithkumar அவர்கள். ஸோ இவங்க பெரியவங்க, இவங்க சின்னவங்க, இவங்க பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய இருக்காரு, இவர் வந்து இப்போதான் வாழ்வாதாரத்துக்கே கஷ்டப்பட்டு இருக்காரு அப்படிலாம் பார்க்கவே முடியாது. எல்லோருக்கும் சமமான மரியாதையை கொடுக்கக்கூடிய ஒரு பண்பாளர் தான் ajith அவர்கள். அவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து அந்த கோபம் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் கோபம் வேற டிபார்ட்மெண்ட். ஆனாலும் கூட தன்னுடைய நண்பராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, அவருக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா முதலாளாக உதவிக்கு வந்துடுவார். ஸோ இதுதான் அஜித்தோட நேச்சர் அப்படிங்கிறது தான் இண்டஸ்ட்ரிங்க எல்லாருமே பேசிக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ajith அவர்கள் தன்னை எப்படி மற்றவங்க மதிக்கும்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி தான் மற்றவங்களையும் தான் மதிக்கணும் அப்படின்னு நினைப்பார். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப அவர் சொல்லுவாராம். என்ன அப்படின்னா, நாம் ஒருத்தர்கிட்ட கோவப்படுறோம் அப்படின்னா அவர்கிட்ட வந்து நாம் வந்து அவங்க சின்னவங்க, நம்மகிட்ட திருப்பி கோவப்பட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட நம்ம கோவத்தை காட்டவே கூடாது. இதே ஒரு நம்மவோட எல்லா விதத்திலும் பெரிய உயர்ந்த ஒருத்தர் இருந்தாருன்னா அவர்கிட்ட நம்ம கோவப்படுவோமா? காட்டிக்க மாட்டோம்ல. கிட்டத்தட்ட மற்றவங்களுக்கும் அதே தான் அப்படிங்கிறத தொடர்ந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டுருவார். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அவருடைய உதவும் மனப்பான்மை எல்லா நடிகர்களை பற்றியும் நமக்கு தெரியும். அதாவது இப்போ இருக்க நடிகர்லாம் சொல்ல தேவையில்லை பேரை, பட் இருந்தாலும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணுவாங்க, ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் நடிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ajith மட்டும்தான் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு நல்ல மனிதர். எப்படின்னா உதவி எப்போவோ எங்கேயோ செஞ்சிருப்பார் சில பேருக்கு, ஆனால் அந்த சம்பந்தப்பட்டவங்க வாய்ப்பு கிடைக்கும் போது தான் ajith அவர்கள் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு பிரச்சனை உதவி செஞ்சார், என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் அவர் தான் பணம் உதவி செஞ்சார், என் பையனுக்கு வந்து காலேஜ் ஃபீஸ் அவர் தான் கட்டாருன்னு கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஹெல்ப் பண்ணதை இப்போ யூடியூப்ல கொடுக்குற இன்டர்வியூ மூலம் சந்தர்ப்பம் கிடைச்சதால சொல்கிறாங்க. அப்படி சந்தர்ப்பம் கிடைக்காம சொல்லாமல் இருக்கீங்க எத்தனையோ ஆயிரம் பேர் இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. இன்னும் சொல்ல போனால் ராதாரவியே சொல்லிக்கார்ல, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர்கிட்ட, அதாவது ஜெய்சங்கரோட மகன் கண் ஹாஸ்பிட்டல் வச்சுக்காரு, கண் டாக்டர், அவர் சொல்லி கேள்விப்பட்டதா ஒரு விஷயத்த சொன்னார். இது வரைக்கும் ajith அவர்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு கண் ஆபரேஷனுக்கு வந்து உதவி செஞ்சுக்கிறான். இது யாருக்குமே தெரியாது, ப்ரெஸ் ரிலீஸுக்கு எதுவுமே அனுப்ப கிடையாது, யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால தான் ajith மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதை அப்படின்னு ராதாரவி சொல்லியிருக்காரு. ஏன் இப்போ கூட valimai thunivu எடுத்த ஹெச் வினோத் ajith சொன்னதா அவர் ஒரு விஷயம் சொன்னார். எப்படின்னா, தன்னுடைய வருமானத்தில் பத்து சதவீதத்தை தனியாக எடுத்து வச்சுக்கணும். எதுக்குன்னா நம்மக்கிட்ட உதவி கேட்குறவங்களுக்காகவே நாம் வந்து அந்த பணத்தை தரணும் அப்படிங்கிற அந்த எத்திக்ஸ் வந்து ajith சார் எனக்கு அட்வைஸாக கொடுத்தாரு அப்படிலாம் சொல்லியிருக்காரு. இப்படி பல விதங்களில் ajith ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் ரசிகர் மன்றத்தையே தில்லா கலைச்சவர். அதற்கு காரணம் ரசிகர்கள் தன்னை பற்றி தன் படங்களை பற்றி மட்டுமே பேசி பேசி சண்டை போட்டு அவங்க லைஃப் வீணாகுது அப்படிங்கிற அக்கறையால் தான் அந்த ரசிகர் மன்றத்தையே கலைச்சாரு, மாற்றினாரு, வேணான்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி சில வருடங்களுக்கு முன்னாடி தோனியா இவரா அப்படிங்கிற அந்த தலை பட்டத்துக்கு வந்து புதுசாக ஒரு பிரச்சனை உருவாச்சு. உடனே கொஞ்சம் கூட தாமதிக்காம ஒரு அறிக்கை என்னன்னா, தலை பட்டம்லாம் எனக்கு வேணாம், ஏன்னா நீங்கள் ajith குமார்னே கூப்பிடுங்க, இல்லை ஷார்ட்டாக ஏகே அப்படின்னு கூப்பிடுங்க அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக சொல்லியிருந்தாரு. எந்த ஒரு ஹீரோவும் அதை வந்து பண்ண மாட்டாங்க. அது முக்கிய முக்கியமான விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் வந்து கஷ்டப்பட்டு நடிக்கிறாரு, அவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல பிரச்சனை இருக்குது, அதையும் மீறி நடிக்கிறாரு அப்படிங்கிற நல்ல விஷயங்களை அஜித்தை பற்றி திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகைகளில் படித்தும் கேட்டும் செவிவெளி கேட்டும் பார்த்தீங்கன்னா அவருக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள்லாம் உருவானாங்க. குறிப்பாக அந்த ரெண்டாயிரம் காலகட்டத்தில் வாலி காலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான ரசிகர் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருந்துச்சு. ரசிகர் மன்றமும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர், மிகச்சிறந்த மனித நேயர் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஸோ இப்படிப்பட்ட ajith அவர்கள் இப்போ சமீப காலமாக அவர் மேலே ஒரு விமர்சனம் வைக்கப்படுது, ஒரு குற்றச்சாட்டாவே வைக்கிறாங்க அவருடைய ஹேட்டர்ஸ். என்ன அப்படின்னா, ajith அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட பப்ளிசிட்டிக்கு வரமாட்டார், அவரோட படத்துக்கு ப்ரொமோஷன் வரமாட்டார், எல்லாம் ஓகே தான். ஆனாலும் கூட அவர் ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம், கொஞ்சம் டீசலாக சொல்ல விளம்பர பிரியர் அப்படின்னு அவருடைய ஹேட்டர்ஸ்லாம் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் வந்து அவர் மேலே வந்து ஒரு விமர்சனமாக வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ajith வந்து பைக் ரேஸுக்கு போனாலும் சரி, இல்லை டூர் போனாலும் சரி, கூடவே ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு போயிடுறாரு. பார்த்தீங்கன்னா ajith வந்து டீ குடிக்காரு, பைக்கை ரிப்பேர் பண்ணுறாரு, இந்த மாதிரி எளிமையான விஷயங்கள் எல்லாமே ஃபோட்டோஸை வெளியே வந்துட்டு இருக்கும். பார்த்தா இதெல்லாம் அஜித்துக்கு தெரியாமே நடக்கிற மாதிரியும் ஏதோ ஃபேன்ஸ் எடுத்து விடுற மாதிரியுமான ஒரு பிம்பம் இருக்கும். அப்படி கிடையாது, அஜித்தே இதெல்லாம் திட்டம் போட்டு செய்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் சொன்னாங்க. இதெல்லாத்த விட சில வருடங்களுக்கு முன்னாடி வீரம் படத்தில் சேர்ந்து நடித்த அப்புக்குட்டி பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேலும் படங்கள் நிறையா வரல அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது நானே உன்னை விதவிதமாக வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ ஷூட்டே பண்ணார் ajith அவர்கள். நல்லா கவனிங்க, அந்த ஃபோட்டோ ஷூட்டில் அப்புக்குட்டி ஃபோட்டோ விட ajith அப்புக்குட்டியை ஃபோட்டோ எடுத்த அந்த மேக்கிங் ஃபோட்டோஸ் தான் பயங்கர வைரலாக இருக்கும். இப்போ கூட அந்த ஃபோட்டோஸ் உங்கள் ஞாபகத்துக்கு வரும். ajith அவர்கள் ப்ளூ கலர் சட்டை போட்டு க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு இருப்பார்.
ஸோ அப்படி வந்து ajith பிளான் பண்ணி தான் தான் பப்ளிசிட்டி ஆகணும் அப்படிங்கிறத தான் பண்ணுறாரு. அவருடைய நிலவரம் என்ன அப்படின்னா, ப்ரொமோஷனுக்கு வரமாட்டார், தன் படத்தை பற்றி பேச மாட்டார். ஆனால் தன்னை வந்து பப்ளிசிட்டி பண்ணி ரசிகர்கள்ட்ட வந்து ஒரு வைப்லேயே வச்சிருக்கணும் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க. அதே மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு போகும்போதும் ஃபாரின்லேருந்து ஏர்போர்ட்லேருந்து வெளியே வரும்போதும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்லாம் ஃபோட்டோ எடுப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் தொடர்ந்து சொல்லி வச்ச மாதிரி வீல் சேர்ல இருக்கிற ஒரு வயசான அம்மா வந்து ajith ஃபோட்டோ எடுத்து அதை வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகும். இது எல்லாமே ரசிகர்கள் எடுத்தாங்கன்னா ஏதாவது பொசிஷனில் வந்து பிரச்சனை இருக்கும், அதாவது கொஞ்சம் பிளராக இருக்கும், ஏதாவது ஒரு சின்ன ஒரு அசைவு இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கேமராவை ஸ்டெடியாக நிற்க வச்சு எடுத்த மாதிரியே அந்த ஃபோட்டோஸில் இருக்கும். பாதி ரசிகர்கள் ஷேர் பண்ணுறாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனாலும் கூட ரசிகர்கள் மீறி அஜித்தே தன்னுடைய ஆட்களை வச்சு இப்படி வந்து தன்னுடைய ஃபோட்டோஸ் ரெகுலராக வர மாதிரி வந்து திரும்ப திரும்ப வந்து இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து விளம்பர பிரியர் தானோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் அவருடைய பிஹேவியரும் இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இப்போ இந்த வாரம் கூட பார்த்தீங்கன்னா vidaamuyarchi ஷூட்டிங்கில் வந்து நம்ம ஆரவ் கூட எடுத்த ஃபோட்டோஸ்லாம் லீக் ஆகிட்டே இருக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து லீக் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாமே ajith திட்டமிட்டு பண்ணுறது தான் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை அவர் மேலே வைக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அஜித்தோட ஹேட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சரி ajith வந்து யதார்த்தமாகவே அந்த ஃபோட்டோஸ் எடுக்கணும், அந்த ஃபோட்டோவாசி நல்லா இருக்குதப்பா, குறிப்பாக vidaamuyarchi ஷூட்டிங்லேருந்து அதாவது துபாயிலையோ இல்லை அஜர்பைஜான்லையோ அங்கிருந்து அவரை விடுற ஸ்டில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே கேலி கூத்தாதான் இருக்குது, ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அஜித்தை பார்க்கும்போது இந்த ராட்சச படத்தில் வர சைக்கோ வில்லன் இருக்காரு பார்த்தீங்களா, கிறிஸ்டோபர், கிட்டத்தட்ட அப்படியே இருக்காரு. காஸ்டியூம் முதல் கொண்டு அவருடைய ஃபேஸு கெட்டப் எல்லாமே டிட்டோவாக இருக்குது அப்படின்னு பயங்கரமாக கலாய்ச்சிருக்காங்க. ஸோ ajith அவர்கள் வந்து வேணும்னே ஓடுறாரோ இல்லை யதார்த்தமாக வந்து அந்த ஃபோட்டோ லீக் ஆகுதோ அடுத்த விஷயம், அந்த ஃபோட்டோவை வச்சு கொஞ்சம் நல்லா விடலாமையா அப்படின்னு ஒரு பக்கம் வந்து பயங்கர ஜாலியாகவும் கலாய்க்கிறாங்க. ஆனாலும் கூட அஜித்தோட ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஒரு படம் நல்லா வந்திருக்கா இல்லையான்னு தெரியாமையே சும்மா ஆடியோ லான்ச்சு ப்ரெஸ் மீட் இதெல்லாம் வச்சு அந்த படம் நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு, ஆகா ஓஹோன்னு புலங்காயுதம் அடைந்து போலியாக அந்த படத்தை பற்றி ப்ரொமோட் பண்ணுறதை விட ப்ரொமோஷன்லாம் வரமாட்டேன், படம் நல்லா இருந்தால் வந்து பார்க்கணும், நல்ல படத்துக்கு ப்ரொமோஷனே தேவையில்லை அப்படிங்கிற அஜித்தோட ஸ்ட்ராட்டஜி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து ரசிகர்களுக்கு வந்து வைப்பு கொடுத்துட்டே இருக்கணும்ல. ஸோ அதனால் வந்து அந்த ஃபோட்டோஸை ரசிகர்கள் எடுத்து விட்டாலும் சரி, அவரே எடுத்து வெளியிட்டாலும் சரி, அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு தான் அஜித்தோட ரசிகர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் கூட தொடர்ந்து ஹேட்டர்ஸ் வந்து இந்த அளவுக்கு அவரை வந்து வெறுக்கிறாங்க, இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பட் ரசிகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து ப்ரைவசியை விரும்புகிறவர், ஆனாலும் கூட ஏர்போர்ட்டுக்கு வரும்போது ஃபோட்டோஸ் எடுத்து விடுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான தொடர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அஜித்தோட இந்த விளம்பர மோகமா இல்லை யதார்த்தமா அப்படிங்கிற உண்மை என்ன அப்படிங்கிறது சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். பட் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.